வணக்கம் மக்களே. ஸோ ரவையும்,பாலும் வச்சுட்டு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு 10 பாதாம், பிஸ்தா எடுத்துக்கலாம், முந்திரி, ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அளவு ஏலக்காய். சரி, உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ் தேவைப்படுதோ அந்த நட்ஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் அரைச்சாச்சு. இதுமாரி கொர கொரப்பாக நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஸோ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு ரவை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஸோ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாதாம் முந்திரி, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணலாம். ஒரு அரை கப் அளவுக்கு ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சிருந்த பால், இதையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அதையெல்லாம் அந்த பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஊறிடும். செய்யறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகே ஆகாது. டக்கு டக்குன்னு நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொம்ப சீக்கிரமாக பார்த்திங்கன்னா இதை செஞ்சிடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது போதுமானது. நல்லா அதில் பார்த்திங்கன்னா அந்த பாலோட அந்த ரவையும் சேர்ந்துடுச்சு. ஸோ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ ஒரு தவா எடுத்தாச்சு. இதில் அரை லிட்டரு பால் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். ஸோ நம்ம எப்படி பாசுந்தி பண்ணுவோமோ அதே தாங்க, சேம் மெத்தட் தான். ஸோ நல்லா இந்த பால் நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம ஊற்றின பாலோட அளவு வந்து கம்மியாகும் போது, ஸோ இந்த பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ஸோ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த நட்ஸ் பவுடர் பார்த்தீங்களா, ஸோ மீதி இருக்கிறது இதெல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் குங்குமப்பூ வந்து யூஸ் பண்ணலாம், சாஃப்ரான் யூஸ் பண்ணலாம், ஃபுட் கலர் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த பால் அளவு கம்மியாயிடுச்சு. ஸோ பாசுந்தி பதத்துக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த ரவை எடுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அந்த பாலோடு சேர்ந்து மர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ இதில் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம பால் வந்து ஆட் பண்ணலாம். அரை கப் ரவைக்கு பார்த்திங்கன்னா 1 கப் வந்து பால் தேவைப்படும். ஸோ அந்த பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். எப்படி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ரெடி ஆகிடுச்சு இந்த மாவு. ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மிக்ஸ் வச்சுருந்த மாவு வந்து சின்ன சின்ன தோசை போல் செய்யலாம்.